மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கு Naam tamilar katchi சார்பாக போட்டியிடக்கூடிய அக்கா காளியம்மாள் வேட்புமனு தாக்கல் செய்ய போனாங்க. வேட்புமனு தாக்கல் செஞ்சுக்கிட்டு வெளியில வந்ததுக்கு பிறகு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்புல ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொலைக்காட்சி ஊடகங்களும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட யூடியூப் ஊடகங்களும் வரிசை கட்டி நின்னது. நாம் தமிழர் கட்சியின் அடுத்த கட்ட நகர்வு, தேர்தல் யுக்திகள், இந்த தொகுதிக்கான பிரச்சனை, சின்னம் தொடர்பான கருத்து, இதையெல்லாம் காளியம்மாள் அவர்கள் என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத கேட்கறதுக்காக இத்தனை ஊடகங்கள் வரிசை கட்டி நிக்குது. பொதுவா அண்ணன் சீமான் அவர்கள் வரும்போது தான் ஏராளமான இத்தனை ஊடகங்கள் வந்து அண்ணனை சுத்தி வந்து அவருடைய கருத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆவலா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில ஒரு இரண்டாம் கட்ட தலைவரா, ஒரு ஆகச்சிறந்த படை தளபதியா அக்கா காளியம்மாள் உருவெடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாதான் இத்தனை செய்தியாளர்கள் அக்கா காளியம்மாள் அவர்களுடைய கருத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆர்வம் காட்டுறதை நம்ம பார்க்க முடியும். நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்களை தாண்டி பிற அரசியல் கட்சியினரும் சாதாரண பொதுமக்களும் அறிந்த நபரா காளியம்மாள் இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியில யார் யாரை தெரியும், இங்க ஒரு மூணு பேர் சொல்லுங்க அப்படின்னு நம்ம பொதுமக்களை கூப்பிட்டு கேட்டா கூட சீமானுக்கு பிறகு காளியம்மாள் அக்காவோட பேரை சொல்றாங்க. அந்த அளவுக்கு அக்கா காளியம்மாள் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆகச்சிறந்த படைத்தளபதியாக, இரண்டாம் கட்ட தலைவராக நாம் தமிழர் கட்சியில உருவெடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். நாம் தமிழர் கட்சியில சீமான் மட்டும்தான்ப்பா இருக்காரு, உங்க கட்சியில சீமானை தவிர வேற யார் இருக்கா? வேற யாருமே இல்லை. இப்ப திமுக பாருங்க, அதிமுக பாருங்க, நிறைய அமைச்சர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அது மாதிரி உங்க கட்சியில யாருமே இல்லையேன்னு சொன்ன குற்றச்சாட்டை முறியடிச்சு இன்னைக்கு இரண்டாம் கட்ட தலைவரா அக்கா காளியம்மாள் உயர்ந்து நிற்கிறார். அவரை வந்து வேட்பாளரா அண்ணன் சீமான் அறிமுகப்படுத்த போது மிகப்பெரிய ஆரவாரம் அந்த பொதுக்கூட்டத்துல இருந்தது. சீமான் அவர்கள் முன்மொழியும் போது கூட நாம் தமிழர் கட்சியின் ஒரு அற்புதமான படைத்தளபதி, இவரை நீங்க தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்புனீங்கன்னா நாடாளுமன்றமே அதிரும் என்று அவர் சொல்லியிருந்தார். இன்னைக்கு இரண்டாம் கட்ட தலைவரா உருவெடுத்திருக்கிறது ஒரு பெண். அதுதான் மிகப்பெரிய ஒரு புரட்சிகர விஷயமா பார்க்கணும். திமுக ரெண்டாம் கட்ட தலைவர் இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், ஆனா ஒரு பெண் ரெண்டாம் கட்ட தலைவரா இருக்காங்களா? கிடையாது. திமுக இருந்தாலுமே தமிழச்சி தங்கப்பாண்டியன், தங்கப்பாண்டியன் மக கனிமொழி வந்து கருணாநிதி அவர்களோட மக, இந்த மாதிரி அரசியல் வாரிசுகள் தான் வர முடியுமா தவிர ஒரு எளிய குடும்பத்துல பிறந்து அரசியல்ல இரண்டாம் கட்ட தலைவராக ஒரு கட்சிக்கு வர முடியும் என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு சூழல் எப்படி அமைஞ்சது? பெண்களுக்கு சம வாய்ப்பு அப்படின்னு அண்ணன் கொடுக்க போய் தான் அதுல ஒரு அற்புதமான முத்தா இன்னைக்கு காளியம்மாள் அப்படிங்கிறவங்க நாம் தமிழர் கட்சியின் சொத்தா கிடைச்சிருக்கிறாங்க. ஆக அப்படி பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கும்போது தான் அந்த பெண்கள் தங்களுடைய திறமைகளை காட்டுவாங்க, அவங்களுடைய ஆளுமை திறன் வெளிப்படும். அவர்களை போன்ற ஆகச்சிறந்த ஆளுமைகள் இந்த சமூகத்துக்கு பெண் ஆளுமைகள் கிடைப்பாங்க. நிச்சயமாக மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில அக்கா காளியம்மாள் வெற்றி பெறுவாங்க. அவங்களோட வெற்றி அப்படிங்கிறது எளிய மக்களோட வெற்றி, தமிழர்களினுடைய வெற்றி, மீனவ மக்களினுடைய வெற்றி. நிச்சயமாக அவர் வெற்றி பெறுவார். நன்றி, வணக்கம்.